அம்மா
வாங்க கணேசன்.
என்ன விஷயம்மா? எதுக்காக இவ்வளவு அவசரமா வர சொன்னீங்க?
ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் நான் உங்களை இங்க வர சொன்னேன். நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம். முதல்ல அதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு தான்.
ருத்ரா, எதுக்கு இன்னும் யோசிச்சுட்டு இருக்க? நடக்கிறப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சுதானே ஆகணும். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுங்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடி போட்டு உடைச்சிரு.
இவ ஒருத்தி எப்ப பார்த்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பா.
சிவாவுக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு நீங்க ஒரு கனவோட இருப்பீங்க. முதல்ல நீங்க என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோம்மா, என்னாச்சுமா? எதுக்காக நீங்க போய் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு நீங்க எந்த தப்பும் பண்ணலையேம்மா.
கல்யாணம் நடக்க தான் போகுது. மாப்பிள்ளை சிவா தான். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி கல்யாண பொண்ணு சக்தி இல்ல, என் பொண்ணு அனிதா.
என்னம்மா சொல்றீங்க?
கணேசன், கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருங்க.
ருத்ராமா வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்ததுக்கு அப்புறம் என்னால் எப்படிங்க பொறுமையா நிதானமா இருக்க முடியும்?
உங்களோட ஆதங்கம் எனக்கு நல்லா புரியுது கணேசன். ஆனா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டியதா போயிடுச்சு.
என்னம்மா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? தலையில இடிய தூக்கி போடுற மாதிரி இப்படி ஒரு விஷயத்த இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க? வேணும்னா வச்சுக்கிறதுக்கும் வேணான்னா தூக்கி போடுறதுக்கும் என் பொண்ணு சக்தி உங்களுக்கு ஒரு கருவேப்பிலை மாதிரி ஆயிட்டாளா?
அப்பாடா, எதுக்காக நான் இத்தனை நாள் ஆசைப்பட்டனோ அதோட முதல் அடி நிறைவேற ஆரம்பிச்சிடுச்சு.
ஒரு வழியா நாம நினைச்சது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
இத பாருங்க கணேசன், நான் சொல்றத கொஞ்சம் அமைதியா கேளுங்க. எங்களோட சூழ்நிலையையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
என்ன சார் பொல்லாத சூழ்நிலை? என்ன சூழ்நிலையை வேணா இருக்கட்டும், அதுக்காக நீங்க இப்படியா பண்ணுவீங்க? உங்களுக்கு உங்க பொண்ணு பெருசுனா எனக்கு என் பொண்ணு பெருசு சார். ஆசை பாச உணர்ச்சின்னு அவளுக்கு எல்லாம் இருக்கும்ல.
ஒரு நாள் திடீர்னு வந்து டாக்டர் மாப்பிள்ளைய பாத்தீங்க, அவரை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொன்னீங்க. அதுக்கப்புறம் சிவா தம்பியை கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க. புடவையை மாத்துற மாதிரி ஒரு பொண்ணோட வாழ்க்கைய அடிக்கடி மாத்த முடியாது. என்னம்மா நீங்க?
கணேசன், எதுக்காக இந்த முடிவெடுத்தோம்? நாங்க இப்போ என்ன நிலைமையில இருக்கோம் எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும். அனிதா தான் வாழ்க்கையோட ஒவ்வொரு நாளையும் எண்ணிக்கிட்டு இருக்கா. அவளோட கடைசி ஆசை இது. நான் அவளுக்கு சத்தியம் பண்ணிருக்கேன். இதுக்கு முக்கியமான காரணம் நீங்க நினைக்கிற மாதிரி வேற யாரோ கிடையாது, சக்தி தான். கொஞ்ச நாளைக்கு அவளோட வாழ்க்கைய சக்தி விட்டு கொடுத்திருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்காக நான் என்னைக்கும் அவளுக்கு நன்றி கடனா இருப்பேன்.
அம்மா, நீங்க நினைச்சா திடீர்னு சக்திக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் முடிவு பண்றீங்க, இல்லனா சிவாவுக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம் முடிவு பண்றீங்க. இதுல என்னம்மா நியாயம் இருக்கு? அப்படியே நியாயம் இருந்தாலும் சக்தி விட்டு கொடுக்கிற சூழ்நிலைக்கு வந்திருந்தாலும் அது உங்களுக்காகத்தானே இருக்கும்.
இங்க பாரு கணேசா, நியாயம் அநியாயத்தை பத்தி எல்லாம் நீ பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்ல. பெரிய பணக்கார வீட்டுல சம்மந்தம் பண்ணணுங்கிறதுக்காக நல்லா இருந்த உன்னோட பொண்ண கர்ப்பமா இருக்கான்னு பொய் சொல்லி இந்த வீட்டுக்குள்ள வந்து என் பையன் வாழ்க்கை கெடுத்தது உன் குடும்பம் தானே? இப்போ சபையில வந்து நியாயத்தை பத்தி பேசுறியா?